சேனல் VS சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பீட்ரூட் சாதங்க செய்ய போகிறேன். பீட்ரூட்டு ஒரு அரை கிலோ எடுத்து துருவி வச்சுருக்கிறேன். புதினா, கொத்தமல்லி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, மொராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை, சின்ன ஜீரகம், பெரிய ஜீரகம். வாங்க நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ அதுக்கு ஒரு முட்டையும் 6 முட்டை அவிச்சு வச்சுருக்கிறேன். இந்த முட்டையும் பீட்ரூட் சாதத்துக்கு சைடிஷாக வச்சுருக்கிறேன். இப்போ போட்டுக்கலாங்க. ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, மொராட்டி மொக்கு. இப்போது பெரிய ஜீரகம், சின்ன ஜீரகம் ஒரு ஸ்பூனு, பெரிய ஜீரகம் ஒரு ஸ்பூனு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. கலரில் வெங்காயம் வதங்கிருந்தங்க. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போட்டுங்க. வெங்காயம் இந்த மாதிரி வதங்கிடணும். இப்போ புதினா இலை, இப்போ மல்லி தழை.
மஞ்சத்தூள், மஞ்சத்தூள், சில்லி பவுட்ரு, மல்லித்தூள். இப்போ நம்ம பீட்ரூட்டை போட்டுக்கலாங்க. அரை கிலோ வாங்கி துருவி வச்சுருக்கிறோம் பாருங்க. அதே மாதிரி அரை கிலோ அரிசி, அரை கிலோ பீட்ரூட்டுக்கு அரை கிலோ அரிசி. இப்போ அரை கிலோ அரிசி ஊற வச்சுருக்குறோங்க. இந்த அரிசியை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு தண்ணி சுட வச்சு வச்சுக்கிறேன். தண்ணி பச்சை தண்ணி ஊற்ற வேணாம். பீட்ரூட் வந்து அது ஒரு மாதிரி இருக்கும் பச்சை தண்ணி ஊற்றினாலே. அதே கறிக்கு கூட நம்ம சுடு தண்ணி ஊற்றினோம்னா அது நல்லா டேஸ்ட்டாக அது ஒரு மணமாக இருக்கும். இல்லைன்னா டேஸ்ட்டு மாறிடும். இப்போ இதால் ஒரு கிண்ணம் அரிசி போட்டிருக்கிறோம். இதால் 2 கிண்ணம் தண்ணி சுட வச்சு வச்சுருக்கிறோம். அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாம்.
நம்ம தம் போட்டுக்கலாங்க. அதுக்கு தாங்க அடி கனம் பாத்திரமா நல்லா அகலமாக பாத்திரத்தை அகலமாக இருக்கிற இதை வச்சு செய்கிறேன் நான். அடி கனமாக இருக்கிற பாத்திரத்தை இப்போ அதை மூடிக்கலாங்க. அவ்வளோதாங்க. காமிக்கலைங்க. இப்போ சின்னப்படி அரிசி போடுறோன்னா அரை கிலோ போடுறோன்னா இந்த மாதிரி அரை கை அப்படின்ற மாதிரி ஒரு அளவு நம்மளுக்கு. அவ்வளோதான், அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் தம் போட்டுடணுங்க. இதுதான் தம் போடுற ஸ்டேஜு. இப்போ நம்ம முட்டை வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த முட்டையும் இதில் வச்சிரும். இது ஒரு 20 நிமிஷம் ஆகட்டுங்க,
தரையுடன் அடைவதால் தண்ணீர் ஓடி மறைவதாக ஓ.பி.செல்வம் தெரிவித்துள்ளார்.
எடுத்துடலாங்க. 20 நிமிஷம் ஆயிடுது, நம்ம எடுத்து பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ள சாலூரில் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா கடந்த 25ஆம் ஆண்டு கொடியேற்றத்துடன் தொடங்கியதைத் தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், தீர்த்தக்குட ஊர்வலம் உள்ளிட்டவை நடைபெற்றன. முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேகத்தை ஒட்டி யாகசாலையிலிருந்து புனித நீர் கொண்டு செல்லப்பட்டு கோவில் விமானத்தில் உள்ள கலசங்களில் ஊற்றப்பட்டது. பின்னர் அங்கு கூடியிருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது.
அப்பா பல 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 பலன்னு ஆயிடுத்துங்க சாதம்.
இந்த விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளானோர் பங்கேற்றனர்.
பீட்ரூட் சாதம் சூப்பராக இருக்குது பாருங்க.
இதேபோல் நெல்லை மாவட்டம் செக்கரை அழகிய புத்தர் கோவிலில் சித்திரை திருவோணத்தை ஒட்டி சிவகாம அம்பாள் சமேத அழகிய புத்தருக்கு 108 கலசப்பால் அபிஷேகம் நடைபெற்றது.
பீட்ரூட் சாதம் ரெடி ஆகிடுதுங்க. அதுக்கு சைடிஷாக முட்டை வச்சுருக்கிறேன். எப்பவுமே பீட்ரூட்டுக்கு முட்டை இருந்தால் தான் அதுக்கு அட்டகாசமாக இருக்கும். அதனால் முட்டை வச்சுருக்கிறேன். இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.